மாவட்டம் மன்னர், மட்டக்களப்பு, கொழும்பு வந்து வெளி மாவட்டங்களில் இப்போ வெளிநாடுகளை விடவும் வெளி மாவட்டங்களில் இருந்து வந்து தங்கி ஃபங்க்ஷன்கள், வெட்டிங், என்ன எல்லா ஃபங்க்ஷனும் இங்கே செஞ்சு கொள்ள முடியும் மாதிரி இருக்குது.
ம் ம் செஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி ஒரு பார்க்கிங் ஏரியா மாதிரி விட்டுருக்கு.
ஓகே, இங்கே வந்து
நம்ம இதில் வந்து வாகனங்கள் எல்லாம் நிப்பாட்டி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
போனால்
இந்த வீடு வந்து ஒரு பிரம்மாண்ட வீடுன்னு சொல்லலாம். ஃபுல்லாகவே மரத்திலேயே செதுக்கின மாதிரி இந்த வீடை வந்து அமைச்சிருக்கேன். இந்த இயற்கையோட இருக்கலாம் என்ன, நல்ல காத்தோட்டம் என்ன.
ஆமாம் ஆமாம், நல்ல காத்தோட்டம், சுற்றி வர நல்ல வாழைத்தோட்டம் இருக்குது, நல்ல வியூவாக இருக்குது மேலே இருக்க.
ம் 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 வணக்கம் ரோவலே, நான் உங்கள் thavakaran. பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் எந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம்னா யாழ்ப்பாணத்தில் புன்னாலைக்கட்டுவன் தெற்குக்கு தான் வந்திருக்கிறோம். பல உறவுகளும் என்னட்ட கேட்குற கேள்வி, இலங்கைக்கு வந்தால், வெளிநாட்டு உறவுகள் இலங்கைக்கு வந்தால் தங்குவதற்கு ஒரு வீடு கேட்பினா பார்த்தீங்கன்னா மாத கணக்கில், அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஒரு நிகழ்ச்சிக்கு வர்றதா இருந்தால் ஒரு தங்குவதற்கெல்லாம் வீடு கேட்பினோம். அதற்கான ஒரு வீடு தான் உங்களுக்கு காட்ட போகிறோம். பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் வாரீங்களா இருந்தால் ஒரு மாதம் சரி, இல்லை ஒரு 10 நாளைக்கு வாரீங்களா கூட நீங்கள் இந்த வீடை வந்து ரெண்டுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இப்படியான வீட்டை தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு home tour காட்ட போகிறேன். இந்த வீடு எங்கே இருக்குண்டா, புத்தூர் வீதியில், புன்னாலைக்கட்டுவான் தெற்கு சந்தியிலிருந்து புத்தூர் வீதியில் 100 மீட்டர் தூரத்தில் இருக்குன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ நாங்கள் இதில் இருக்கிற வீட்டை தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டுடைய இந்த வீடு இருக்குது. இங்கே வந்து நீங்கள் ரெண்டுக்கு வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ நீங்கள் வெளிநாட்டிலேருந்து வாரீங்களா இருந்தால் ஏதாவது ஒரு கல்யாண வீடு இல்லை சாமத்திய வீடுக்கெல்லாம் வருவீங்க. அப்போக்க ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு வந்து ஒரு பெரிய வீடு எதிர்பார்ப்பீங்க. அப்போக்க இந்த வீட்டில் வந்து நீங்கள் தங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பார்க்கிங் ஏரியா மாதிரி, இந்த வீட்டுக்கான ஒரு பார்க்கிங் ஏரியா மாதிரியே இருக்குது. அதே மாதிரி ஒரு வீதி மாதிரி போட்டிருக்கீங்கன்னா, அதே மாதிரி வீட்டை சுற்றி வர கேமரா எல்லாம் பூட்டி இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்காணித்து கொண்டிருக்கிற மாதிரி தான் இந்த எல்லாம் செட் பண்ணியிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டுக்குள்ளே போக போகிறோம். இதுதான் வீட்டுண்ட முன் முகப்பு வாசல். இப்போ இந்த வாசலால் உள்ளுக்கா போன மாதிரி இருந்தால் வீடு பாருங்க. இப்போ வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பார்க்கிங் ஏரியா மாதிரி விட்டுருக்கணும். இதில் வந்து வாகனங்கள் எல்லாம் நிப்பாட்டி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அங்காலயம் இங்காலயம் பார்த்தீங்கன்னா வாகனங்கள் நிப்பாட்டி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதுதான் வீடு. இங்கே வந்து நீங்கள் தங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த வீட்டில். இந்த வீடு என்ன மாதிரி கட்டியிருக்கிறீங்க, என்ன மாதிரி எத்தனை அறைகள் இருக்குது?
இதில் வந்து 3 அறை இருக்குது, 3 அவுட் கோல் இருக்குது, ஒரு கிச்சன் இருக்குது.
ஓகே. ம் ம்
உங்களுக்கு வெளியே பெரிய வெட்டிங்க்கோ என்னத்துக்கோ உங்களுக்கு சமைச்சு கொள்ளணும்னா பெரிய பெரிய சமையலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அவுட் கிச்சன் காட்டியிருக்கிறோம்.
வெளியிலே ஒரு சமையல் அறை இருக்குது.
ஓ, மேலே வந்தீங்கன்னா நல்ல வியூ பார்க்கலாம்.
ஓகே ஓகே. மொட்டை மாடி இருக்குது.
மொட்டை மாடி இருக்குது, நல்ல உள்ளக்க ஒரு கிச்சன் இருக்குது, சாமி அறை பெரிய.
ம் ம் எவ்வளவு நாளுக்கு நாங்கள் ரெண்டுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த வீடு?
உங்களுக்கு ஒரு நாளைக்கும் எடுத்துக்கொள்ளலாம், ஒரு மாதத்துக்கும் எடுத்துக்கொள்ளலாம், உங்களுக்கு வேண்டிய மாதிரி உங்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம்.
ம்
ஒரு ஃபங்க்ஷனோ என்னமோ ஸோ அழகாக உங்களுக்கு என்ன செஞ்சு கொள்ளலாமோ அதுக்கேற்ற மாதிரி வடிவாக எடுத்துக்கொள்ளலாம்.
எடுத்துக்கொள்ளலாம். ஓ, இந்த இடம் லொக்கேஷன் எது? புன்னாலைக்கட்டுவன் தெற்கேன
புன்னாலைக்கட்டுவன் தெற்கு சந்தியிலேருந்து புத்தூர் ரோட்டில் 100 மீட்டருக்குள்ளே தான் இந்த வீடு இருக்குது.
தூரத்தில் இருக்குது, மெயின் ரோட்டோடய இருக்குது.
ஆமாம், மெயின் ரோட்லேயே இருக்குது.
மெயின் ரோட்டில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டை தான் பார்க்க போகிறோம். இதான் வீட்டுன்ற முன் முகப்புன்னு சொல்லலாம். இதில் வந்து வாகனங்கள்லாம் நிப்பாட்டி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
வாகனம் பார்க் பண்ணி கொள்ளலாம்.
தாராளமாக ஒரு 2-3 வாகனங்கள் நிப்பாட்டலாம். இப்படியே வந்த மாதிரி இருந்தால் முன்னுக்கு ஒரு பிராந்தை இருக்குது. பார்த்தீங்கன்னா அவுட் கோல்னு சொல்லலாம்.
நல்ல இதாக செய்திருக்கு. நம்ம நல்ல ஸ்பேஸோடு இருக்குது இந்த வீட்டுக்கு. இப்படியே நாங்கள் வீட்டுக்குள்ளே போக போகிறோம். வீட்டுக்குள்ளே போய் என்ன மாதிரி இருக்குன்னு உள்ளுக்க சுற்றி பார்ப்போம். அப்போ பல பேரும் வந்து பார்த்துட்டு உங்களை கண்டாக்ட் பண்ணால் சரி. என்னண்ணா இப்போ அங்கேருந்து விறக்கும் முதலே உங்களை புக் பண்ணுறோமா என்ன மாதிரி
ஆமாம் ஆமாம், புக் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வேண்டிய மாதிரி எல்லா வசதியும் செஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் எங்களுக்கு.
செய்து கொள்ளலாம், செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே போகிறோம். நாங்கள் இப்படியே நாங்கள் வீட்டுக்குள்ளே போகலாம். இதான் இப்படியே நாங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். வீட்டுக்குள்ளே வந்த உடனே சொல்ல போனால் இந்த வீடு வந்து ஒரு பிரம்மாண்ட வீடுன்னு சொல்லலாம். ஃபுல்லாகவே மரத்திலேயே செதுக்கின மாதிரி இந்த வீடை வந்து அமைச்சிருக்கிறேன். முக்கியமாக ஹோல் பகுதியில் பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மரத்திலேயே செதுக்கின மாதிரி வளைவுகள் அமைச்சிருக்கணும். இந்த வீட்டில் ரெண்டு வளைவு கிட்ட அமைச்சிருக்கணும். அதே மாதிரி இதில் வந்து மொத்தம் எத்தனை ரூம்ஸ் அண்ணா இருக்குண்ணா?
3 ரூம் இருக்குது.
3 ரூம்ஸ் இருக்குது.
3 ரூம், ஒரு குளிர் ஏசி ரூம் இருக்குது. ஓ, எல்லா வசதியோடையும்
ரூம் எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா இது வந்து ஹோல் இப்படியே ஃபர்னிச்சர்ஸோட இருக்குது. இதில் வந்து நீங்கள் இந்த ஃபர்னிச்சர்ஸில் பாவிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாமே இங்கே இருக்கிற பாத்திரங்கள் அதுகள் எல்லாமே பாவிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
எல்லாமே பாவிச்சு கொள்ளலாம்.
எல்லாம் பாவிச்சு கொள்ளலாம். அதுக்கேற்ற மாதிரி தயார்படுத்தி
சமையலுக்கு தேவையான, பெரிய சமையலுக்கு தேவையான எல்லா சகல விதமான பாத்திரமும் இருக்குது.
இருக்குது.
ஓ, நீங்கள் எதுவுமே எடுத்துக்கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாமே இங்கேயே இருக்குது.
ஓகே, முதல்ல நாங்கள் எடுத்துக்கொண்டு வர முடியும் இல்லை. டேசர் அதெல்லாம் இருக்குது.
எல்லாமே இருக்குது.
வரும்
வாஷிங் மிஷின் இருக்குது, எல்லாமே சகல விதமான வசதியோடையும் இருக்குது.
இருக்குது. இப்போ வெளி மாவட்டத்தில் இருந்த நாட்கள் வருவினமல்லோ?
ஓ, வெளி மாவட்டம் மன்னர், மட்டக்களப்பு, கொழும்பு வந்து வெளி மாவட்டங்களில் இப்போ வெளிநாடுகளை விடவும் வெளி மாவட்டங்களில் இருந்து வந்து தங்கி ஃபங்க்ஷன்கள், வெட்டிங், என்ன எல்லா ஃபங்க்ஷனும் இங்கே செஞ்சு கொள்ள முடிய மாதிரி இருக்குது.
ம் ம் செஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இங்கே வந்து மாப்பிள்ளை வீடாவோ பொம்பளை வீடாவும் எடுத்துக்கொள்ளலாம்.
சகல விதமாகவும் எடுத்துக்கொள்ளலாம்.
இப்போ சில பேர் இந்த மாப்பிள்ளை வீடு பொம்பளை வீடுன்னு எல்லாம் தேடி வினமல்லோண்ணா.
ஓ, அப்படியும் தேடுவீனாம்.
இந்த ஒரு வீடு ஒன்று எடுக்கிறக்கு இப்போ என்கிட்ட இங்கே இருக்காது.
ஆமாம் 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 ஆமாம், அதுக்கும் எடுத்துக்கொள்ளலாம்.
இப்போ அதுக்காக அந்த அதுக்கும் எடுத்துக்கொள்ளலாம். எடுத்துக்கொள்ளலாம். இப்போ எல்லா வசதியோடையும் கொடுக்குறீங்க.
நீங்கள் ஓ எங்களுக்கு முதலே கான்டாக்ட் பண்ணினீங்கன்னா எங்களோட விரிவாக கதைச்சு கொள்ளையிலும், ஆனால் சகல விதமான இதுக்கும் எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே, எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நான் இதை பார்ப்போமாண்ணா. இப்போ சமையல் அறையை முதல்ல.
பாப்
ஓகே, பார்த்தீங்கன்னா இந்த ஹோலுக்குள்ளேயே சோஃபா செட் வந்து 2 சோஃபா செட் போட்டிருக்கீங்கன்னா, அதுலேயும் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் சோஃபா செட் போட்டிருக்கணும் இந்த ஹோலோட முன் பகுதியிலேயே. அதே மாதிரி இந்த பகுதியில் இன்னும் ஒரு சோஃபா செட் போட்டிருக்கணும் பாருங்க. அப்படி அதோட இப்படி அந்த வாசலோடைய பார்த்தீங்கன்னா இங்கால சமையலறை. இப்படி நான் உங்களுக்கு சமையலறை காட்டுறேன். பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லாகவே இந்த கேர்டின் செட்டப் எல்லாமே செட் பண்ணியிருக்கிறேன் நல்லா. பார்த்தீங்கன்னா இதுதான் சமையலறை. நல்ல ஒரு அளவான சமையலறை. பார்த்தீங்கன்னா கபர்ட்டுகள் எல்லாம் வடிவாக கொடுத்துருக்கணும். அதே மாதிரி குக்கர், கேஸ் குக்கர், அதே மாதிரி இண்டக்ஷன் குக்கரோட சேர்த்து கேஸ் குக்கரும் கொடுத்துருக்கீங்க. என்ன எலக்ட்ரிக் குக்கர்.
எலக்ட்ரிக் அடுப்பு
கீழே பார்த்தீங்கன்னா கபர்டுகள் இருக்குது. அப்போ ஒரு மேக்ஸிமம் மொத்தமாக எத்தனை நாளுக்கு கிட்ட எடுக்கணும் வந்தால் இந்த வீடு?
நார்மலாக 20 days 30 டேஸும் எடுப்பினோம், 15 டேஸும் எடுப்பினோம்.
ம் ம் எடுக்கணும். அப்போ கூட நாள் எடுக்கணும் வந்து.
ஓ, 15 நாள், 15 நாள், 20 நாள், ஒரு மாதம் அப்படியும் எடுப்பாங்க.
ம் எடுப்பாங்க.
ஒரு ஃபங்க்ஷன் செய்யறதுக்கு இப்போ 20ஆம் தேதி ஃபங்க்ஷனுண்டா 10ஆம் தேதி 10 நாளைக்கு முன்னமாகவே வந்து தங்கி 5 நாள் எக்ஸ்ட்ராவும் கேட்டு நிற்பாங்க.
ம் ம் நிற்பாங்க அப்படி வீடு தான்.
அண்ட் அப்படியான வசதியாக கொண்ட வீடு தானே.
அதுதான் அதான் பார்த்தீங்கன்னா இப்படியே டைனிங் ஏரியா இதோடைய செட் பண்ணிக்கிறீங்க என்ன?
ஓ
அப்படியே சமையல் அறையோட
ஓ இதோடைய செட் பண்ணியிருக்குது. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணுமென்றாலும் இதை மாதிரி இன்னொரு டைனிங்கும் செட் பண்ணி தரலாம்.
செட் பண்ணி தரலாம், வெளியில் செட் பண்ணி தரலாம்.
வெளியில் செட் பண்ணி தரலாம்.
இப்போ ஹோலோட பார்த்தீங்கன்னா முதல் ஒரு ரூமை பார்ப்போமாண்ணா என்ன மாதிரி இருக்குண்டு.
பாப்போம்.
முக்கியமாக இந்த வீடு வந்து ஒரு மரத்திலேயே செய்த மாதிரி கட்டியிருக்கிறீங்க என்ன ஃபுல்லாகவே இன்டீரியர் ஒர்க் பார்த்தீங்கன்னா இப்படியே வந்த மாதிரி இருந்தால் முதல் ரூம்.
ஆமாம் ஆமாம்
இந்த ரூமில் பார்த்தீங்களா இருந்தால் ஒரு பெட்டும் இருக்குது, அதே மாதிரி ஒரு ஸ்பேஸ் இருக்குது, நல்ல ஸ்பேஸும் இருக்குது. இப்படி இஞ்சால ஃப்ரிட்ஜும் வச்சுக்கிறீங்க என்ன இந்த ரூம்ஸுக்கு?
ஆமாம் ஆமாம்.
இந்த ரூமுக்கு ஃப்ரிட்ஜ், அதே மாதிரி அலுமாரி எல்லாமே இருக்குது. அட்டாச் வாஷ்ரூம் இருக்குது.
Washroom, attach washroom.
Okay, attach washroom இருக்குது. பாருங்க, மிகப்பெரிய ஒரு குளியறைன்னு சொல்லலாம். நல்ல ஒரு பெரிய ஒரு இதில் கொடுத்துருக்கணும் இந்த குளியலறை. ஓகே, மொத்தம் எல்லாத்துக்குமே ஆனால் இப்போ எல்லாத்துக்குமே அட்டாச் வாஷ்ரூம் இருக்கா இந்த மாதிரி?
ரெண்டு ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூம் இருக்குது.
ரெண்டு ரூமுக்கு இருக்குது.
வெளியில் ஒரு அவுட் பாத்ரூம் இருக்குது, ஓன் பாத்ரூம் இருக்குது.
காமன் வாஷ்ரூமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் அடுத்த ரூம்ஸுக்கு தான் போகிறோம். இப்படி உங்களுக்கு லைவாக காட்டி கொண்டு போகிறோம். இப்போ எல்லா ரூம்ஸையும் காட்டுறேன். அப்போ நீங்கள் வந்து தங்குறீங்களா இருந்தால் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். பல பேருமே என்னோட கேட்குறக்காக காட்டுறேன். இது பெரிய ஒரு மாஸ்டர் பெட்ரூம் போடக்க
இது மாஸ்டர் பெட்ரூம், ஏசி ரூமோட, ஏசியோட.
ஏசி ரூமோட பார்த்தீங்கன்னா இது வந்து மிகப்பெரிய ஒரு மாஸ்டர் பெட்ரூம். அந்த ரூமே நான் சொன்ன பெரிய ரூம்ன்ட்டு அதை விட பார்த்தீங்கன்னா இது பெரிய ஒரு மாஸ்டர் பெட்ரூமாக இருக்குது. அதோட அலுமாரி, அதே மாதிரி ஏசி செட்டப் எல்லாம் செய்திருக்கிறீங்க. என்ன இந்த மாஸ்டர் பெட்ரூமோடைய ஒரு அட்டாச் வாஷ்ரூமும் இருக்குது.
ஆமாம்
அதே மாதிரி ஒரு பெரிய ஒரு அட்டாச் வாஷ்ரூம்னு சொல்லலாம். எல்லா செட்டப்பும் அப்படியே வந்து செய்திருக்கணும் வெளிநாட்டு வசதிகளுக்கு ஏற்ற மாதிரி. என்ன இப்போ நாங்கள் ரெண்டாவது ரூம் பார்த்துட்டோம்.
ஆமாம்
அதே மாதிரி இங்கால இன்னும் ஒரு ரூம்ஸ் இருக்குது, அதை நாங்கள் பார்க்க போகிறோம். பாருங்க, மொத்தம் 3 ரூம். அந்த வீட்டுக்குள்ளேயே 3 ரூம் இருக்குது.
ஆமாம்
இதுவும் ஒரு சுவாமி அறையாக இருக்கு. என்ன சுவாமி அறையோடு சேர்ந்த மாதிரி ஒரு ரூம்.
ஆமாம்
இங்கே டைனிங்குக்கும் இன்னும் ஒரு மேசை வச்சுக்கிறீங்க.
ஆமாம். அதான் நான் ஏற்கனவே சொன்னேன், உங்களுக்கு இன்னொன்று தேவைன்னா நாங்கள் வெளியால் இதை ஒன்று செட் பண்ணி தரலாம்.
செட் பண்ணி தரலாம்பா. கூட பேர் வந்து தாங்கிறடா அதுக்கேற்ற மாதிரி இடவசதியும் இருக்குது.
ஆமாம், இட வசதி இருக்குது வெளியால்.
ஓகே, கூடுதலாக வந்து வெளிநாடுகள் வெளி மாவட்டங்கள்லேருந்து நிறைய பேர் வருவீங்க. நான் தேடிக்கணும் வெடிங்களுக்கெல்லாம் கூட பேர் கேட்டிருக்கேன், ஞாபகம் இருக்குது.
வெளி மாவட்டங்கள்லேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க இதுக்கு. ஆமாம் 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 ஆமாம்
பார்த்தீங்கன்னா இப்படி நல்ல ஒரு விசாலமான ஹோல். அப்படியே இங்கால வந்த மாதிரி இருந்தால் வெளி பிராந்தைக்கு போகிற மாதிரினா அப்படியே வாங்க.
ஆமாம்.
அப்படியே இந்த பக்கம் வந்த மாதிரி இருந்தால் ஒரு வெளி பிராந்தைக்கு போகிறதுக்கு மாதிரி நினைக்கிறேன். வீட்டுண்ட முன் முகப்போ.
இதுதான் முகப்பு
ஓகே, இதுதான் பார்த்தீங்கன்னா வீட்டுன்னா முன் முகப்பு, வீட்டுன்னா திண்ணைன்னு சொல்லலாம். இந்த பாருங்க, அப்படி இது இஞ்சாலையும் ரூம்ஸ் இருக்கு. இது சமையலறைண்டு இந்த பக்க கதவு.
சமையலறை.
ஓ, சமையலறைண்டு இந்த பக்க கதவு. இது இஞ்சால ரூம்ஸ்.
இது ரூம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா இஞ்சாலை ஒரு ரூம்ஸ் இருக்குது.
இதுவும் பெட்டெல்லாம் போட்டிருக்குண்ணே, ஒரு சோஃபா போட்டிருக்குன்னா இது பெரிய ரூம் சார்.
ஆமாம்
பார்த்தீங்கன்னா முன் பிராந்தையோட இங்கால மாடிப்படி இருக்குது, மொட்டை மாடிக்கு போகக்கூடிய இடம் பாருங்க. பக்கத்தில் வீட்டை சுற்றி வர வாழை தோட்டம் இருக்குது, ஒரு இயற்கையோட சேர்ந்த இடம் மாதிரி பாருங்க. இப்படி நாங்கள் மேலே போவோம் பாருங்க. மேல் வியூ ஒரு வித்தியாசமாக இருக்குது, அதை காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இதுதான் மொட்டை மாடி வியூ, மேல்தள வியூன்னு சொல்லலாம். இப்படியே பார்த்த மாதிரி இருந்தால் இந்த புன்னாலை கட்டுவன் தெற்க நீங்கள் வடிவாக பார்க்கலாம் பாருங்க. முன்னால் வந்து புத்தூர் காப்பேட் ரோட் போகுது. இதோட தான் இந்த வீடு வந்து அமைச்சிருக்கணும். சுற்றி வரவே வயல்கள் செய்து கொண்டிருக்கணும். இந்த இயற்கையோட இருக்கலாம் என்ன, நல்ல காத்தோட்டம் என்ன.
ஆமாம் ஆமாம். நல்ல காத்தோட்டம், சுற்றி வர நல்ல வாழைத்தோட்டம் இருக்குது, நல்ல வியூவாக இருக்குது.
ம் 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 அப்போ இதெல்லாம் பாவிச்சு கொள்ளலாம் மொட்டை மாடி.
மேலே இருக்க எல்லாமே பாவிச்சு கொள்ளலாம்.
இப்போ நாங்கள் வீட்டுக்குள்ளே எல்லாமே சுற்றி பார்த்துட்டோம். பார்த்தீங்கன்னா வீடு வந்து நல்லா இருக்குது, எல்லாம் வந்து எல்லா வசதியோடையும் இருக்குது. ஒரு ரூமில் வந்து ஏசி ரூம் இருக்குது, அதே மாதிரி அட்டாச் பாத்ரூமோட குளியல் அறையோட வந்து இந்த வீடை வந்து வடிவமைச்சிருக்கணும். இப்போ பல பேரும் வெளி மாவட்டங்கள்ல இருந்தெல்லாம் பல பேரும் வந்து கல்யாண வீட்டுக்கு வருவினம், அதே மாதிரி சாமத்திய வீட்டுக்கு வருவினம், ஒரு ஒரு குரூப்பாக வருவினம். அவைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வீடு ஒரு எடுத்துக்கொள்ளலாம்.
ஆமாம்,
இப்போ ஏன்னு பார்த்தீங்கன்னா பார்க்கிங் வசதி இருக்குது. அதே மாதிரி நிறைய பேர் இருந்தாலும் ஓரளவு சமாளித்து கொள்ளலாம்.
சமைச்சு கொள்ளலாம்,
அதுக்கு ஏற்ற மாதிரியும் தருவினம்னு சொல்லிக்கணும். அதே மாதிரி வெளிநாடுகள்லேருந்து ஒரு 10-20 நாள் வர்றீங்களா இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. என்ன வேண்டாம் வேண்டிய நம்பர் தாரேன், நீங்கள் கண்டாக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த வீட்டோட இன்னும் ஒரு வசதி இருக்குது. பார்த்தீங்கன்னா வெளியிலேயும் ஒரு பாத்ரூம் இருக்குது. இப்போ வெளியில் வந்து ஒரு வாகனத்தோட வாராக சாரதிகள், அதே மாதிரி வெளியால் அவசரங்களுக்கும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
இந்த வாஷ்ரூமும் இருக்குது. பார்த்தீங்கன்னா வெளியோடைய செட் பண்ணியிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா இதில் ஒரு வாஷ்ரூம் இருக்குது. இப்போ வீட்டில் வந்து ஒரு சமையல் உண்டு. இப்போ ஒரு பெரிய கணக்க பேர் வரி நம்ம வைங்களேன், வீட்டில் வந்து ஒரு பெரிய பார்ட்டி வைக்கிறதோ அல்லது சரி ஒரு கல்யாண வீட்டுன்னு நாடாஞ்சடங்கு வைக்கிறதோ, இந்த கல்யாண வீடு இப்போ ஒரு மாப்பிள்ளை வீடாக கூட எடுத்துக்கலாம். ஏன்னா அதே மாதிரி பொம்பளை வீடாக எடுத்துக்கொள்ளலாம்.
ம்
ஒரு சமையல் செய்யலாம், அல்லது ஒரு சொந்தக்காரோட சேர்ந்து ஒரு பார்ட்டி செய்ய போகிறீங்களா இருந்தால் கூட இங்கே வந்து அதுக்குன்ற ஒரு தனிய இடம் இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கால இதுக்குன்றே ஒரு தனிய ஒரு சமையலறை வச்சிருக்கிறேன். மிக முக்கியமாக ஒரு கொட்டையோட சேர்ந்த ஒரு சமையலறை. இதுலேயே இதே ஒரு தனி வீடுன்னு சொல்லலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுகள் எல்லாமே போசிங் மிஷினோட தொடக்கம் எல்லாமே வச்சிருக்கணும். வெளி மாவட்டங்களும் சரியா இல்லை வெளிநாடுகள்லேருந்து இப்போ பல பேர் வந்து ஒரு குரூப்பாக வருவீங்க. இப்போ சமையல் வந்து இங்கேயே சமைச்சு சாப்பிடணும்னு யோசிப்பினோம்.
ஆமாம், பெரிய சமையலுக்கு ஏற்ற மாதிரி அதில் சகல வசதியும் இதில் இருக்குது.
இப்போ பெரிய டேசர்ல எல்லாம் சமைப்பினோம். ஓ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயும் ஒரு சிறிய குடும்பம்னா வீட்டுக்குள்ளே சமைக்கலாம்.
நீங்கள்
அதே மாதிரி பெரிய ஒரு குரூப்பாக வரீங்கன்னா பஸ்ஸுகளை நிப்பாட்டி போட்டு சமைக்கலாம்.
இதில் வந்து சமைச்சு கொள்ளலாம்,
பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இதில் வந்து அடுப்புகள் எல்லாமே இருக்குது. அதுக்குண்டே தனியாக கட்டின மாதிரி கிடக்குது. நான் பார்த்தேன் இந்த இடம். இப்படியே இங்கே இதோட ஒரு ரூமும் இருக்குது. இது என்ன மாதிரி பாத்திரங்களை வைக்கக்கூடிய மாதிரி ரூமானா
பாத்திரங்கள் வச்சு கொள்ளலாம். சகல பாத்திரம் எங்கள்கிட்டயே இருக்குது, நீங்கள் கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை.
அதில் இது டேசர் இருக்குது. அதே மாதிரி இங்கே சட்டி எல்லாமே இருக்குது, இறைச்சி கறி வைக்கிற சட்டி இருக்குது. இங்கால அதே மாதிரி ஒரு சமையலறை செட்டப்போட இருக்குது. பொருட்கள் எல்லாம் வைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. தனி இடம்னு சொல்லலாம், தனி சமையலறை. இதை ஏன் மென்ஷன் பண்ணல, இது வந்து ஏன் சொல்கிறேன்டா, இப்போ ஒரு நிறைய பேர் வந்தால் கூட சமாளிச்சு கொள்ளலாம். என்ன இப்போ கூடுதலாக வந்து இப்போ பல பேர் வந்து இப்போ ஒரு சுற்றுலாக்கு வர்றீங்களா இருந்து வரைவினமாக இருந்தால் இப்போ
ஆமாம், டூரிஸ்டாக சுற்றுலா வார ஆக்கள் 100 பேருக்கு கூட பெரிய சமையல் சமைச்சு கொள்ளலாம்.
சமைச்சு கொள்ளலாம். இப்போ மேக்ஸிமம் எத்தனை பேர் இங்கே வந்திருக்கீங்க?
மேக்சிமம் பெரிய 3 ஃபங்க்ஷன் நடந்திருக்குது. கல்யாணம், சாமந்திய வீடு எல்லாமே இங்கே நடந்திருக்கு.
எல்லாமே இங்கே வயசாகிருக்கு நடந்து இங்கே.
200 பேருக்கு கூட சமைச்சிருக்காங்க. ஓ
அப்போ வெளியில் கொட்டையெல்லாம் போட்டு செஞ்சுருக்கிறாங்க.
பெரிய பந்தல் எல்லாம் போட்டு அழகாக செய்யலாம். முன்னுக்கெல்லாம் வெளியில் 3 பந்தல் போடக்கூடிய மாதிரி 40 அடியில் 3 பந்தல் போடக்கூடிய மாதிரி வசதி இருக்குது. வெளியில்
வசதி இருக்குது. முன் முகப்புலையே பார்த்தீங்கன்னா இந்த பந்தல்கள் போடக்கூடிய மாதிரி. இப்போ சில பேர் யோசிப்பினம் என்னென்ன, இப்போ மண்டபத்தில் நிறைய கல்யாணம் நடக்குது. இப்போ சில பேர் யோசிப்பினம் அந்த பழைய காலத்து முறை மாதிரி பந்தல் போட்டு
முறை மாதிரி வீட்டிலேயே ஊருக்குள்ளேயே வீட்டிலேயே வச்சு செய்யக்கூடிய வசதிகள் தேடிக்கொண்டிருக்காங்க.
செய்ய மாதிரி தேடு ட்ரெண்டிங்கே பேர் ட்ரெண்டிங்காக இருக்குது,
இப்போ அந்த பழைய காலத்து இதைத்தானே முறையத்தானே இப்போ ட்ரெண்டிங். இப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த வீடு அமைச்சிருக்குது. ஒரு தோட்ட காணிக்குள்ள ஒரு நல்ல வியூவோட காத்தோட உறவுகளோட வந்து சந்தோஷமாக இருந்து எல்லாம் செய்யக்கூடிய மாதிரி தான் இந்த வீடு அமைச்சிருக்கு.
அமைஞ்சிருக்கு. ம் ம் சேம் அது ஓகே. பார்த்தீங்கன்னா சாமத்திய வீடுகள் கூட செய்து கொள்ளலாம். முன்னுக்கு வந்து பந்தல் போடலாம். அதே மாதிரி மண்டபத்தில் செய்கிறீங்கன்னா கூட வீடை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம்.
ஆமாம்,
இப்போ இது ஒரு நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது ஒரு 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 ட்ரிப்பாக வெளி மாவட்டங்கள்லேருந்து வர்றாக்கள் கூட செம்மையாக இருக்குது.
சுற்றுலா வந்து தங்கி நிற்கிண்டு அந்த எல்லா வசதிகளோட வந்து கிச்சன் எல்லாம் கிடைக்கிறது அரிது தானே.
ம் நிச்சயமா பார்த்தீங்கன்னா வேலுக்கு வந்து இது வந்து ஒரு பிரியோசனமாக இருக்கும். அதே மாதிரி இங்கால ஒரு வாஷிங் மிஷினும் இருக்குது. நீங்கள் வாஷிங் மிஷின்கள் கூட பாவிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன இதெல்லாம் பாவிக்கலாம்.
ஆமாம், எல்லாம் பாவிச்சு கொள்ளலாம்.
ஓகே, எல்லா இதையும் வந்து உங்களுக்கு என்ன வசதி வேணுமோ அதை வந்து
எல்லா வசதியும் சகல வசதியும் ஓடையும் ஒரு வீட்டை நாங்கள் கொடுக்கணும். சந்தோஷமாக எங்கேருந்து வந்தாலும் வெளி மாவட்டத்துலேருந்து வெளிநாட்டிலேருந்து சந்தோஷமாக வந்து எல்லா வசதியோடையும் இருக்கிற மாதிரி தான் இந்த வீட்டை அமைச்சிருக்கு.
ஆமாம், நாங்கள் வீடுகள் சுற்றி பார்த்துட்டோம். அதே மாதிரி வெளியில் இருக்கிற சமையல் அறையை பார்த்துட்டோம். ஒரு ட்ரிப் வாரீங்களா இருந்தால் அல்லது வெளிநாட்டிலேருந்து வாரீங்களா இருந்தால் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபன்னான இடமா இருக்குன்னு நினைக்கிறேன். அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான சுற்றுச்சூழல் இருக்குது.
ஆமாம்,
இப்போ வர்றாக்களுக்கு என்ன சொல்கிறீங்கன்னா என்ன மாதிரி புக் பண்ணணும், என்ன மாதிரி?
நாங்கள் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் இதில் தெரிவிக்கப்படும்.
ஓகே,
நீங்கள் ஏற்கனவே முன்கூட்டியே ஒரு 15 நாள் ஒரு 20 நாளில் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே எங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் கான்டாக்ட் பண்ணினீங்களா இருந்தால் உங்களுக்கு வசதியெல்லாம் புக் பண்ணிட்டு வந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
புக் பண்ணிக்கொள்ளலாம். புக் பண்ணிட்டு வந்தாலும் ஈஸியாக இருக்குது. அது அப்புறம் வேறு வேறு புக்கிங் வந்தாலும் அப்புறம் அது கஷ்டமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், புக்கிங் கொஞ்சம் இந்த டைம் கொஞ்சம் சீசன் Time தானே.
Season time. Okay okay
இப்போ எல்லா வசதியும் உங்களுக்கு ஏற்கனவே முன்கூட்டியே சொன்னீங்கன்னா நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி வசதியெல்லாம் உங்களுக்கு செஞ்சு தருவோம்.
okay okay.
ஆமாம்,
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் நான் ரேட் ஒன்று கதைக்கல. ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்து நேராக எடுத்து கதைச்சு கொள்ளுங்க. எத்தனை நாளைக்கு போகிறீங்க, என்ன மாதிரி அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி செய்வீங்க.
எத்தனை நாள் நிற்க போகிறீங்கன்றது. ஆமாம் ஆமாம்,
இப்போ ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் இது எவ்வளவு ட்ரெண்ட் என்ன மாதிரின்னு சொல்ல போகிறத விட இப்போ சில பேர் வந்து 10 நாள் 20 நாள் நினைப்பீங்க.
20 நாள் எடுப்பாங்க.
அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி தருவாருண்டா நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதை தான் நான் சொல்லியிருந்தேன். அதை பற்றி நான் கதைக்கல. நீங்கள் கால் பண்ணி கதைச்சு கொள்ளுங்க. ஓகே, இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், பிரியோசனமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு வித்தியாசமான காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.